அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சமையல் எரிவாயு துறை, மத்திய அரசுடைய எரிவாயு துறை வந்து புதிய செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. நம்ம அடுப்பு எரிக்கணும்னு சொன்னாக்க கைரேகை வச்சாதான் நமக்கு வந்து அடுப்பு எரிக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. என்னையா இது, நாட்டில் என்ன நடக்குது? கைரேகை வைக்கிறதா? விறகு அடுப்பு இருக்குது, மண்ணெண்ணெய் அடுப்பு இருக்குது, கேஸ் அடுப்பு இருக்குது. நம்ம கேஸுக்கு தான் சொல்ல வந்திருக்கோம். கேஸ் அடுப்புன்னு நீங்கள் யூஸ் பண்ணணும்னு சொன்னாக்கா இனிமேல் கைரேகை வச்சா மட்டும் தான் நீங்கள் கேஸ் அடுப்பை யூஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு எரிவாயுத்துறை மத்திய அரசு தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் ஒரு குழப்பமான ஒரு வீடியோ தான் அது. அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம இப்போ இந்த வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களாடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, சமையல் எரிவாயுன்னா இண்டன் கேஸாக இருக்கட்டும், பாரத் கேஸாக இருக்கட்டும், இனிமேல் வந்து கேஸ் டெலிவரி பண்ணுறப்ப ஃபிங்கர் பிரிண்ட் நீங்கள் வச்சு, நீங்கள் வந்து கைரேகை வச்சா மட்டும்தான், பயோமெட்ரிக் மூலமாக தான் உங்களுக்கு டெலிவரி பண்ண போகிறாங்க. புதுசு புதுசாக அதை செய்தி சொல்கிறாங்கங்க. அதாவது இப்போ பாருங்கள், விஜயபாஸ்கர் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சொத்து சேர்த்ததுக்கு இப்போ பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 50,000 கோடிங்கிறாங்க, 1 லட்சம் கோடிங்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பொன்முடி உயர்கல்வித்துறை அமைச்சர் அவரை பிடிச்சி உள்ளே போட்டிருக்காங்க. 2 லட்சம் கோடிங்கிறாங்க, 5000 கோடிங்கிறாங்க. நீங்களும் நானும் பாருங்கள், 50 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கும் செலவு பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு நான் இன்னைக்கு வாழ்வாதாரத்தை ஓட்டக்கூடிய நமக்கு மத்திய அரசு ஒரு செய்தியை கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கனாக்கா, ஆதாருக்கு கைரேகை வச்சு தான் நம்ம வந்து வாங்குகிறோம். இப்போ மொபைலில் சிம் கார்டு வாங்குறதா கைரேகை வச்சு நம்ம வாங்கணும். பணம் வந்து ஏடிஎம்மில் போய் பணம் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ப்ரௌசிங் சென்டர் மூலம் கைரேகை வைக்கிறோம். இப்போ வந்து புதிய விதமாக என்ன செய்கிறாங்கன்னா, பயோமெட்ரிக் மூலமாக கேஸ் டெலிவரி பண்ணும்போது கை ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு தான் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மோசடிகள் நிறைய நடக்குது. அதாவது ஒரே நபர் ஒரே ரேஷன் கார்டை வச்சு 3 இடத்துல வந்து பாரத் கேஸில் ஒன்று வாங்கியிருக்காங்க, இண்டன் கேஸில் ஒன்று வாங்கியிருக்கிறதுனால இவங்க வந்து 1100 ரூபாய்க்கு வாங்கிட்டு இவங்க வெளிச்சந்தையில், கள்ளச்சந்தையில், ஹோட்டலுக்கு வேறு வீடுகளுக்கு வந்து 2000 2500 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்லுது. இதன் அடிப்படையில் 26/12/2023 நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஜிஓ வெளியிட்டிருக்கிறாங்க. வரக்கூடிய ஜனவரி மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு பயோமெட்ரிக் மூலமாக தான் இந்த கேஸ் வந்து விநியோகிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிற அடிப்படையில் நம்ம வந்து விறகு அடுப்பு எடுத்தாலும் சரி, மண்ணெண்ணெய் அடுப்பு எடுத்தாலும் சரி, பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க. இப்போதைக்கு மண்ணெண்ணெய் அடுப்பு எரிக்கிறதுக்கும் பிரச்சனை கொண்டு வர போகிறாங்க, விறகு அடுப்பு எரிக்கிறதுக்கும் ஒரு பிரச்சனை கொண்டு வர போகிறாங்க. அதை நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன். பத்திரமா அந்த வீடியோ வந்து சேவ் பண்ணி வைங்க. இப்போதைக்கு கேஸ் நீங்கள் புக் பண்ண உடனே உங்கள் டெலிவரி பண்ணுறப்ப பயோமெட்ரிக் மிஷினை கையில் எடுத்துகிட்டு வந்து உங்கள் கைரேகையை வச்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து டெலிவரி கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி ஒன்று வரும். டெலிவரி கொடுத்துட்டு அந்த ஓடிபி நம்பரை கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து கேஸை கொடுப்பாங்க, இல்லாட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து கைரேகையை வச்சு தான் எடுக்க போகிறாங்க. அடுத்தது கண்விழியை வச்சு எடுக்க போகிறாங்க. அப்புறம் நம்மளை ஸ்கேன் பண்ணாலும் பண்ணது தான். இவர் தான் அந்த பர்டிகுலர் பர்சன் பாஸ்கர் அப்படின்னு சொன்னால் பாஸ்கர் தானா இவர் அப்படிங்கிறதுக்கு என்னென்னலாம் வெரிஃபிகேஷன் பண்ண போகிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. எவ்வளவோ பிரச்சனைகள் நாட்டில் இருக்கும்போது இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து சமையல் எரிவாயுக்குள்ள அடிப்படை தெருவில் நடக்கிறதுக்கு ஒரு பிரச்சனை, ஈபிக்கு ஒரு பிரச்சனை, மக்கள் வாழ்வாதாரத்துக்கு ஒரு பிரச்சனை, குடிநீருக்கு ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி ஆதாருக்கு ஒரு பிரச்சனை, சமையல் எரிவாயு இப்படியெல்லாம் கொண்டுட்டு வரதோட நாட்டை வந்து நல்ல டெவலப்மெண்ட் கொண்டு போகலாம், ஊழல் இல்லாத நாடாக கொண்டுட்டு போனேன். மக்கள் வந்து ஒரு அலுவலகத்துக்கு போனாக்கா, ஒரு காரியத்துக்கு போனால், உதாரணமாக பட்டா வாங்க போனால், சிட்டா வாங்க போனால், டெத் சர்டிஃபிகேட் வாங்க போனாக்கா இன்னும் சொன்னால் இருப்பிட சான்றிதழ் வாங்க போனாங்க, வருமான சான்று வாங்க போனாங்க, எவ்வளோ வழி கழிக்கிறாங்க, எவ்வளோ பணம் லஞ்சம் வாங்குறாங்க, அதெல்லாம் கண்டுபிடிச்சி உதச்சி நிமுக்கிறத விட்டுவிட்டு சாதாரண கூலி தொழிலாளி சாதாரண குடும்பத்தில் வந்து இந்த மாதிரி குழப்பத்தெல்லாம் ஏற்படுத்தக்கூடாதுன்னு நான் சொல்லலைங்க, தமிழ்நாட்டு மக்கள் சொல்கிறாங்க, ஆல் இண்டியாவில் இருக்கிற மக்கள் சொல்கிற அடிப்படையில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க கமெண்ட்ல தெரிவிங்க. எப்படியெல்லாம் நீ மத்திய அரசுக்கு நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை தெரிவிக்கணுமோ அதை அப்படியே என்னுடைய கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.